பழனி தண்டாயுதபாணி கோயிலில் அனுமதியின்றி செல்போன் எடுத்துச் சென்றவர்களுக்கு 500 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தண்டாயுதபாணி கோயிலில் உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி செல்போன் எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பக்தர்கள் சிலர் அனுமதியின்றி செல்போன் எடுத்துச் சென்றனர். அவர்களிடம் இருந்து செல்போன் பறிமுதல் செய்த கோயில் நிர்வாகம் 500 ரூபாய் அபராதம் விதித்தது. மேலும் அபராதத்தை செலுத்தி செல்போனை மீட்க பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்தனர். இதனால் ஏற்கனவே பாத யாத்திரையாக கால்கடுக்க நடந்து வந்த பக்தர்கள் மிகவும் சிரமம் அடைந்தனர்.
1000 ரூபாய் பணம் கொடுத்தா தான் கொடுப்பாங்களா? ஒருத்தர் மட்டும்
வன்மையாக இந்த இதை கண்டிக்கிறோம்.
காமிங்கண்ணா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.